வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இனியவை 40 இந்த நூலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இனியவை 40 இந்த நூலில் கடவுள் வாழ்த்து மற்றும் 40 பாடல்கள் இருக்கிறது. இதோடைய ஆசிரியர் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதன் சேந்தனார். இவர் 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இந்த நூலில் இவர் வாழ்க்கைக்கு இனியவை எவை எவை அப்படின்னு சொல்லி ஒரு 124 இனிய செயல்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அதில் ஒரு விஷயம் ஒப்ப முடிந்தால் மனவாழ்வை முன் இனிது. அதாவது கணவனும் மனைவியும் மனமொத்த வாழ்க்கையை வாழும் போது வாழ்க்கை இனிமையாக அமையும் என்பது பொருள். வருவாய் அறிந்து வழங்கல் இனிது. அதாவது ஒருத்தர் அவருடைய வருவாய் எந்த அளவு இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ்ந்தால் வாழ்க்கை இனிமையாக அமையும். அதாவது வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஈகை செய்யணும். இந்த மாதிரி கருத்தாழமிக்க பாடல்கள் நிறையா இந்த நூலில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.